Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்கான ஆனி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மகர ராசிக்கு ராசிநாதன் மூன்றில் இருக்கிறார். முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அவர் வக்ரமாக போறார். அப்போ பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீரக்கூடிய வாய்ப்புகள். இப்போதைக்கு பணம் வரலை அல்லது கொடுத்த பணம் வரலை, பணம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறவங்களுக்கு வக்ரமான பின்னாடி அந்த பணம் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. ஏன்னா சனி முன்னாடி போனால் இப்போ பின்னாடி வர்றாரு. அதனால பணம் உங்களை தேடி வரப்போகுது. அப்போ கொடுத்த பணம் தேடி உங்களை தேடி வரும் அப்படிங்கிறது மாதிரியான அமைப்புகளோடு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். பணம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகளோடு மகர ராசிக்காரவங்களுக்கு ஒரு நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள். நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். உடல் நலத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், முடியாதவர்களும் எழுந்து நடக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள். ரொம்ப நாளாக முடியலை, பெட்லேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க கூட இந்த மாதத்தில் ஒரு நிம்மதியாக எந்திரிச்சு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சுக்கிரன் நான்காம் இடத்திலிருந்து சுபத்துவமாக நன்மைகளை செய்வார். அப்படிங்கிறதுனால கவலையே பட வேணாம், ஓரளவிற்கு நல்லாவே இருக்கும். அடுத்து ஐந்தாம் இடத்துக்கு சுக்கிரன் வரப்போகிறார். சுக்கிரன் 5க்கு வரையில புத்திரபாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள். புத்திரபாக்கியம் இல்லைன்னு கவலைப்பட்டவங்களுக்கு புத்திரபாக்கியம் 15ஆம் தேதிக்கு மேல் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அதற்கான ஒரு முன்னேற்பாடுகள் நடக்கக்கூடிய, திருமணம் ஆகலைன்னு நினச்சிக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளும். ஏழாம் இடம் இப்போதுதான் அவங்களுக்கு சுத்தமாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஏழுல இருந்த நீச செவ்வாய் விலகுனதுனால திருமணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய, அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், திருமணத்திற்கான முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ஆறில் சூரியன் இருப்பது அரசு சார்ந்த விஷயங்களில் விரோதங்கள் ஏற்படக்கூடிய, போலீஸ் வம்பு வழக்குகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. எதிலும் கவனம் அப்படிங்கிறது மாதிரியான சிந்தனைகள். ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால கோபம் கூடுதலாக ஏதாவது வார்த்தை விட்டு மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான சிக்கல்கள், போலீஸ் வரலும் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் எதையும் சமாளிச்சிடலாம் அப்படிங்கிறது மாதிரியான. 12ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால எதையும் பற்றியும் கவலைப்பட வேணாம், தூக்கம் நல்லா வரும் அப்படிங்கிறது மாதிரியான நல்ல சிந்தனைகளோடு இருக்க போறீங்க. இந்த மாதம் உங்களுக்கு அருமையாக இருக்குது. 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகளில் வேலை அமைப்புகளில் ஒரு முன்னேற்றம். வேலை கிடைக்கலன்னு இருந்தவங்களுக்கு 15ஆம் தேதிக்குள்ளே வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அதனால வேலை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு இருக்கலாம். அந்த மாதத்துலேயே உங்களுக்கு வேலை கிடைச்சிரும் அப்படிங்கிறது மாதிரியான நல்ல சிந்தனைகளோடு போகும். எதையும் பற்றி கவலைப்பட வேணாம், வேலை கிடைச்சா எல்லாத்தையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிறதுனால 10ஆம் இடத்தோடு சுக்கிரன் தொடர்பு கொள்றதுனால, 10ஆம் அதிபதி 10ஐ தொடர்பு கொள்றதுனால உங்களுக்கு சுயதொழில் ஆர்வமும் கூடுதலாக இருக்கும். சுயதொழில் சார்ந்த விஷயங்களில் கடன் வாங்கி பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் இருக்குது. ஏன்னா உங்களது 6ஆம் வீட்டில் குரு, புதன், சூரியன் எல்லாரும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக அரசு உத்தியோகங்களில் எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் இருக்குது. அதனால எதையும் பற்றி கவலைப்பட வேண்டாம்.
விவசாயம், வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்கள், வீடு வண்டியெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், புதிய வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள், கான்ட்ராக்ட் புதுசாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இடம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், பழைய இடத்தை ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு புதிய சிந்தனைகள் தோன்றக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. தந்தையின் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை வேணும். தந்தையின் சொத்துக்கள் மீதும் கொஞ்சம் அக்கறை காட்டுறது கொஞ்சம் நல்லதுங்க. 9ஆம் இடத்தை சனி பார்க்கின்ற நிலையில் ஒரு மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். 3ஆம் இடம் சகோதர உறவுகள்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். 11ஆம் இடமும் ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த மாதம் நல்லாவே இருக்குது. அதனால் எதையும் பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமைஞ்சிருக்கு. மகர ராசிக்காரவங்களுக்கு ஒரு சில பின்னடைவுகள் இருந்தாலும் கூட 11ஆம் இடத்தை 11ஆம் அதிபதி வலுத்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்புகளோடு மகர ராசிக்காரவங்களுக்கு அருமையாக தான் இருக்க போகுது. லாபம் உங்களை தேடி வரப்போகுது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் மகர ராசிக்காரவங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காண்டி போய் அதிகமாக போய் பணத்தை செலவு பண்ணி அதிர்ஷ்டத்தில் பண்ணுறேன்னு சொல்லி மாட்டிக்கிற வேண்டாம். அதாவது அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னு நினச்சா எதுவுமே செய்யாமல் தன்னால் தேடி வரும் அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகளோடு இருக்கும். அதனால் நீங்களாக எதையும் தேடி போய் அதிர்ஷ்டம் வருமானு எதிர்பார்க்க வேண்டியதில்லை. பணத்தை செலவு பண்ணி அதிர்ஷ்டத்தை தேட வேணாம். அதிர்ஷ்டம் என்பது அதுவாக வர்றது. அதனால் எதையும் பற்றி கவலைப்பட வேணாம். 11ஆம் இடம் வலுவாக இருக்கிறதுனால வெளிநாடு வெளிமாநிலம் போன்றவற்றில் இருக்கவங்களுக்கு பணம் உங்களது வீட்டை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், வெளிநாட்டுக்கு போயிருக்கேன் சம்பளம் வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அம்மா அப்பாவுக்கு பணம் அனுப்பலைன்னு நினச்சி கவலையில் இருக்கவங்களுக்கு பணம் அனுப்பக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால எதையும் பற்றி கவலைப்பட வேண்டாம். 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 11ஆம் அதிபதியும் 11ஆம் இடமும் நல்லா இருக்கிறதுனால எல்லா விஷயங்களும் நன்மையாக அமையக்கூடிய மாதமாக அந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மகராசிக்காரவங்களுக்கு வாழ்த்துக்கள்.